வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் கண்டிப்பாக கைகூடும். இன்றைய பதிவில் ஸ்ரீ அன்னையின் உரையாடல் என்ற பகுதியிலிருந்து ஒரு பகுதியை நாம் பார்க்கலாம். உனக்கே உரிய சிந்திக்கும் முறை. இந்த சின்ன வேலையை செய்வதற்கே பல ஆண்டுகள் மிகவும் கவனமாக, அக்கறையாக, அறிவுபூர்வமாக, ஒன்றிணைவாக வேலை செய்ய வேண்டும். சீராக அமைக்கவும், தேர்ந்தெடுக்கவும், கட்டவும் வேண்டும். உனக்கே உரிய சிந்திக்கும் முறையை அமைத்து கொள்ள இவ்வளவும் செய்ய வேண்டும். உனக்கே உரிய முறையில் நீ சிந்திப்பதாக நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இல்லவே இல்லை. அது முற்றிலும் நீ யாருடனும் பேசுகிறாய் அல்லது எந்த புத்தகங்களை படித்திருக்கின்றாய் அல்லது நீ என்ன மனநிலையில் இருக்கின்றாய் என்பதை பொறுத்து அமையும். அதோடு நீ உண்ட உணவு சரியாக செரித்ததா இல்லையா, சரியான காற்றோட்டமில்லாத அறையில் நீ அடைபட்டு கிடக்கின்றாயா, திறந்த வெளியில் இருக்கின்றாயா, உன் முன்னால் அழகிய இயற்கை காட்சி உள்ளதா, வெயிலடிக்கின்றதா, மழை பெய்கின்றதா, இவற்றை பொறுத்ததாயும் இருக்கும். நீ இதை உணர்வதில்லை. உன்னுடன் தொடர்பே இல்லாத பல விஷயங்களை பற்றி நீ சிந்திக்கின்றாய். இந்த விதமான சிந்தனை சமன்பட்ட முன்னுக்கு பின் முரண்பாடில்லாத சிந்தனையாக மாறுவதற்கே நீண்ட சுத்தமான வேலை தேவையாகின்றது. உன்னுடைய சிந்தனைக்கு உறுதியான தெளிவான உருக்கொடுத்தல் வேலையினால் ஏற்படும் லாபம் இதுதான். அது உன்னுடைய மனோசக்திக்கு உறுதியான தெளிவான உருவம் கொடுக்கிறது. நீ படித்ததை ஒரு வேலையிலோ அல்லது மேலும் ஆழ்ந்து படித்ததிலோ பயன்படுத்தாவிட்டால் நீ படிப்பதில் பாதியாவது நாளாக மறந்துவிடும். ஆனால் ஒன்று மிஞ்சும், உனது சிந்தனைக்கு உறுதியான தெளிவான உருவம் கொடுக்கும் திறன். அதை தெளிவுடைய திட்ப நுட்பமுடைய ஒழுங்காக அமைக்கப்பட்ட ஒன்றாக ஆக்கும் திறன் வேலையின் உண்மையான பயன் அதுதான். உன்னுடைய மூளை திறனை சீர்பெற அமைத்தல். அதை விளக்கி கூறுகிறேன். நீ ஒன்றை புரிந்து கொள்ளும் பொழுது அது உன்னுள் ஒரு படிக கல்லாக பளபளக்கும் ஒரு புள்ளியைப் போல் உருவெடுக்கிறது. இப்படிப்பட்ட பல பல படிகக் கற்களை பளபளக்கும் புள்ளிகளை போட்டுவிட்டால் நீ அறிவு கூர்மை உடையவனாக தொடங்குவாய். அடிப்படையாக பொதுவாக பார்க்கும்போது குறிப்பாக அறிவாற்றல் நோக்கில் மிக முக்கியமான விஷயம் கவனிக்கும் திறன், ஒரு முகப்படும் திறனும் தான். அவற்றை வளர்க்கவே பாடுபட வேண்டும். செயல் நோக்கிலிருந்து பார்த்தால் இச்சா சக்தி முக்கியமானது. அசையா முடியாத இச்சா சக்தியை உருவாக்கி கொள்ள நீ வேலையை பாடுபட்டு செய்ய வேண்டும். அறிவாற்றல் நோக்கி நீ பாடுபட்டு எதனாலும் அசைக்க முடியாத ஒரு முனைப்பு சக்தியை உருவாக்க வேண்டும். உன்னிடம் ஒரு முனைப்பு இச்சா சக்தியும் மன உறுதி இருந்துவிட்டால் நீ ஒரு மேதை ஆகிவிடுவாய். உன்னை எதனாலும் எதிர்த்து நிற்க முடியாது என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இந்த பதிவு ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக அதனுடைய அர்த்தம் புரியும். படிப்பதில் நமக்கு கவனம் தேவை. எந்த வேலையாக இருந்தாலும் நம் உன்னிப்பான கவனம் செலுத்தினால் அதில் நாம் முன்னேற்றம் அடைவாய் என்பதை ஸ்ரீ அன்னை இவ்வளவு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு விஷயத்திலும் கூட நாம் கவனமாக செய்ய வேண்டும் என்பதற்குத்தான் இவ்வளவு விரிவுரை கொடுத்திருக்காங்க. அடுத்த ஒரு பதிவில் நீ படிப்பதை நினைவில் வைத்து கொள்ளுதல், அறிவு உன்னுள்ளேயே இருக்கிறது என்பதை ஸ்ரீ அன்னை எப்படி தெளிவாக சொல்கிறாங்கன்றத அடுத்த பதிவில் பார்க்கலாம். இன்றைய வீடியோ நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறந்த பதிவை பார்க்கலாம்.